மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, பிறருக்கு தேவைப்படும் பொழுது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் தீர்ந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். கலியுகத்தில் எல்லாமே மாறி நடக்கும்னு என்னவோ அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஒரு மணி நேரம் வந்து உட்காந்து அப்படியே அன்பாக பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு கடைசியில் சொல்லுவாங்க, மேடம் உங்கள் டிரைவரை கொஞ்சம் அனுப்பி விட்றீங்களா? அப்போ அந்த ஒரு மணி நேரம் பேசுனது எதுக்காகனா டிரைவருக்காக. சரி, நாம் அனுப்பினெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க நம்மளை பற்றி திரும்பி பார்க்க மாட்டாங்க. தேவைகள் எப்போ வருதோ அப்போ தான் திரும்பவும் வந்து பார்ப்பாங்க. அதுதான் இன்னைக்கு உள்ள நிதர்சனமான உண்மை. நம்ம வந்து பிறருக்கு தேவைப்படுகிறோம், உதவி செய்யணும், நம்மக்கிட்டேருந்து ஏதோ ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம ரொம்ப நல்லவங்களா தெரியுமோ, அவங்கள மாதிரி யாருமே இல்லைம்மாங்க, அவங்கள மாதிரி அன்பு யாருக்கும் இல்லைம்மாங்க, அவங்கள மாதிரி ஒரு நல்ல குணம் யாருக்கும் இல்லைம்மாங்க. ஆனால் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இரண்டாவது, அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தம் அடையாதே. உனக்காக எல்லையற்ற சந்தோஷம் சற்று தொலைவில் காத்து இருக்கும். கஷ்டம் வராத மனுஷன் இருக்கானா? சாவு இல்லாத வீடு இருக்கா? இல்லவே இல்லைங்க. கஷ்டங்கிறது என்னன்னா, எப்படி ஒரு இரவுக்கு பின்னாடி ஒரு பகல் வரும், பகலுக்கு அப்புறம் ஒரு இரவு வருமோ, அதே மாதிரி மனுஷனோட வாழ்க்கையில கஷ்டம்னு வர வரதா செய்யும். அதனுடைய அளவு வேணா மாறலாம். ஒருத்தவங்களுக்கு அதிகமான கஷ்டம் வரலாம், ஒருத்தவங்களுக்கு குறைச்சலான கஷ்டம் வரலாம். பெரிய பணக்காரனை பார்த்தா, ஓ அப்பா ஃபெராரி கார் வச்சிருக்கான், எத்தனை வீடு வச்சிருக்கான், அப்பா எத்தனை ஆளுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திரமே இருக்காது. அவனால் நடந்து கூட போக முடியாது, கடலை முட்டையை வாங்கி வாயில போட்டுட்டு போக முடியாது. அதே மாதிரி கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படக்கூடாது, கலங்கி நிற்கக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து மாறும், சந்தோஷமாக மாறும், காத்திருங்கள். மூன்றாவது, சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால் நிம்மதி. நிம்மதினா என்ன? எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் ஒரு சாந்தமான உணர்வு தான் நிம்மதி. ஆனால் சிலர்கிட்ட பேசி பாருங்களேன், அப்பப்பா ஊர்க்கதை மட்டும் இல்லை, நம்ம ஒரு வீடு கட்டியிருப்போம், பார்ப்பாங்க, ஐயோ மேடம் வீடு வாங்கிட்டீங்களா, ஆனால் இந்த இடத்துல மழை காலத்தில் தண்ணி ரொம்ப நிற்குமே, வீரல் விடுன்னு சொன்னாங்களே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், இப்படி அவங்க நம்ம சொல்லிட்டு அவங்க போகும்போது மனதளவில் ஐயோ தண்ணி வந்துருமோ, ஐயோ நம்ம வீடு இடிஞ்சு விழுந்துருமோ அப்படின்னு நமக்கே ஒரு பயம் வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதை விட பேசாமல் இருக்கிறதா நிம்மதி. அதாவது வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலு இருக்கோ, சக்தி இருக்கோ, அதே மாதிரி ஆயிரம் மடங்கு மௌனத்துக்கு இருக்கு. மௌனமாக இரு.